Welcome to Sasi media. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வெளியேறினது யார் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறமேட்டுக்கு கமருதீனை போட்டு பொழந்து எடுத்திருக்காரு, அது எதுக்கு விஜேஎஸ் வந்து அது எதுக்கு, அதுக்கப்புறமேட்டுக்கு சுபிக்ஷா அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிடுங்க, ஹைப் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. லைக் முக்கியம். நீங்கள் லைக் பண்ணாமல் பார்க்குறது அந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு போய் சேராது, அதனால லைக்கை பண்ணி விடுங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் யார் வெளியேறியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித் அவர்களை வெளியேற்றிருக்காங்க. அமித் அவர்கள் வெளியே போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுமே இல்லை, அவர் தான் காரணம். அதாவது சேராத இடம் சேர்ந்து த தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டுக்கிட்டாரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அவங்களுடைய ஒய்ஃப் வந்து தெளிவாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனாங்க. அவங்களுக்கு நிறைய டைமும் கொடுத்தாங்க. ஒரு மூணு நாள் டைம் இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ சாண்ட்ரா கூட சேராத, அவங்க ஹிந்தி, மலையாளம், தமிழ் எல்லாத்தையும் கரைச்சி கொடுத்துட்டு தான் இங்கே வந்திருக்காங்க, அவங்களுக்காக நீ வந்து வருத்தப்பட தேவையில்ல, அவங்கள நீ ஆறுதல் படுத்த இங்கே வரல அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பாருக்கிட்ட போகாத, அவள் உன்னை பற்றியும் பின்னாடி தப்பாக பேசுகிறா அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி சாண்ட்ராவும் பார்வதியும் ஒன்றா உட்காந்துட்டு அவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி நான் பேசலை, ஏன்னா போன வீடியோ போட்டுட்டேன். போன வீடியோவோட லிங்க் வந்து இந்த வீடியோவோட என் கார்டில் தரேன், பார்த்துக்குங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன திங்கக்கிழமை பிரஜன் வந்துட்டு போனதுக்கப்புறம் இப்போ சாண்ட்ராவும் அமித்தும் உட்காந்து பேசியிருப்பாங்க. அதில் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், நள்ளிரவு வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது புரியும். என்ன அப்படின்னா, பார்வதியை வந்து நம்பக்கூடாதுன்னு பிரஜன் சொன்னாப்ல, எதுக்கு சொன்னான்னு தெரில, அவள் பின்னாடி வந்து நம்மளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கா. இப்போ உங்களுக்கும் கனிக்கும் ஒரு சண்டை வர்றதுக்கு காரணமே அவள் தான். ஏன்னா நீங்கள் பார்வதி கிட்ட சொல்கிற, அமித்துக்கிட்ட சொல்கிறாங்க சாண்ட்ரா, நீங்கள் பார்வதி கிட்ட சொல்கிற விஷயத்தை போய் அங்கே போய் கனிக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, நம்பிக்கை இல்லைன்னா உங்கள் ஒய்ஃப் ரஞ்சினி வந்தோடனே கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவரும் அவங்க ஒய்ஃப் ரஞ்சினி வந்தோடனே கரெக்டாக அதை கேட்டார். இந்த மாதிரி என்னை பற்றி பின்னாடி பேசுகிறாளான்னா, ஆமாம் பேசிக்கிட்டு தான் இருக்கா, அதனால் அவள் கூட சேராத அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டு போனாங்க. அவங்க சொல்லிட்டு போய் இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இதில் திருந்தாதது ரெண்டு பேர், ஒருத்தவங்க வந்து சேண்ட்ரா, ஏன்னா பார்வதியை பற்றி அவங்களே அமித்துக்கிட்ட சொல்லிட்டு இன்றைக்கி பார்வதி கூடயே சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அடுத்த வாரம் பாயசத்தை வச்சுருவாங்க அப்படிங்கிறது தான். சரி, இவ்வளோ டைம் கொடுத்தும் இவ்வளோ சொல்லியும் அமித் என்ன பண்ணார் அப்படின்னா, பார்வதி கூட தான் போய் உக்காந்து பேசிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தார். அதுவும் அந்த பக்கம் கனியை பார்த்து குருப்பீசம் குருப்பீசம் குருப்பீசம்னு சொல்லிட்டு இவர் ஒரு குரூப்புக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிறது தான். அவங்க ஒய்ஃப் என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒரு ரெண்டு வாரமாக பார்த்தீங்கன்னா பார்வதி கூட மட்டுமே தான் தெரிகிற, வேற எங்கேயும் தெரிய மாட்ற, வீட்டுக்குள்ளே இவ்வளோ பேர் இருக்காங்களே, எல்லாரு கூடயும் போய் பேசு, எல்லாரு கூடயும் போய் ஜெல்லாக ட்ரை பண்ணு அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அவங்க கனிக்கிட்டேயோ எல்லாருக்கிட்டையுமே போய் நல்லா பேசியிருக்கலாம். ஆனால் அவர் அதை பண்ணாமல் திரும்பவும் பார்வதி கிட்ட போய் பேசிக்கிட்டு இந்த காதல் பஞ்சாயத்துக்குள்ளே இன்றைக்கும் போயிருக்காரு. அதை வந்து லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். சரி, இதையும் அவங்களுடைய மனைவி ரஞ்சினி ரஞ்சினி என்ன சொன்னாங்கன்னா, இந்த லவ் பஞ்சாயத்துக்காக நீ வந்த, ஏன் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே போட்டு உடைச்சாங்க. இதுக்கு மேலே டைரெக்டாக யாராலையும் குழு கொடுக்க முடியாது. அதாவது மூணு சைடு இருக்குது. அதாவது நியாயம் ஒரு பக்கம் இருக்கும், அநியாயம் ஒரு பக்கம் இருக்கும், நடுநிலை அப்படிங்கிறது இருக்கும். நடுநிலை அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. ஏன்னா ஏதாவது ஒரு பக்கம் போகிறது தான். இதில் நடுநிலை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, நீ எந்த பக்கம் போனேன்னா அநியாயம் எங்கே நடக்குதோ அங்கே போய் உக்காந்துக்கிட்ட அப்படிங்கிறதையும் டைரெக்டாக போட்டு உடச்சிட்டு தான் போனாங்க. ஆனால் அதை அவர் எதுவுமே கண்டுக்கல. அவர் பாட்டுக்கு சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தார். இருந்தாலும் பார்வதி கிட்ட நேற்று ஒரு வேல்யூபிளான அட்வைஸ் ஒன்று கொடுத்து அவங்க அறிவு கண்ணை திறந்து வச்சார். என்னன்னா, எல்லாருக்கும் பாத்திரம் வந்து குமியுது பார்வதி, ஆனால் நீ மட்டும்தான் எனக்கு தான் பாத்திரம் வந்து குமியுது அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்க. உண்மை என்னன்னா நீங்கள் மற்றவங்க கழுவும் போது பார்க்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னே பார்வதி அதை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு எல்லார்ட்டையும் பேசுகிறாங்க. இன்னைக்கு காலைல கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அமித் வந்து எனக்கு இப்படி ஒரு விஷயம் சொன்னார், அதுலேருந்து தான் எனக்கு ஒரு உண்மைத்தன்மை புரியுதுன்னு. என்ன பண்ணுறது, உங்கள் அறிவு கண்ணை திறந்து வச்சுட்டு அவர் போயிட்டாரு, அவர் அறிவு கண்ணை மூடி வச்சுட்டாரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அவரை அனுப்பி விட்டுட்டாங்க. வேறு ஆப்ஷன் கிடையாது, அவர் போய் தான் ஆகணும். அவர்கிட்ட கண்டென்ட் கிடையாது, அங்கே போய் தேவையில்லாமல் உட்காந்துருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல மனிதர் தான், அதில் நான் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார்கிட்டையும் கோவப்படாமல் ஒரு பாயிண்டை எடுத்து பேசுறதுக்கு அவரால் முடியும். அதே போல் சபரியும் அப்படிதான். ஏன்னா சண்டையே இருந்தாலும் அமைதியாக உட்காந்து பேசணும்னா கண்டிப்பாக பேசுவாங்க. ஏன் இவர் விக்கல்ஸ் விக்ரம் கூட உட்காந்து அந்த சண்டையை மறந்துட்டு உட்காந்து ஒரு நார்மலான கான்வர்சேஷன் அவங்களால பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இவரும் நல்ல மனிதர் தான், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்கார் தான். பட் ஆப்ஷன் இல்லையே. ஓட்டிங்கில் அவர் கடைசியில் தான் இருந்தார். நான் போன வாரம் அஃபிஷியல் ஓட்டிங் ஒன்று கொடுக்கும் பொழுது சுபிக்ஷா மேலே இருந்தாங்க, சுபிக்ஷா கீழே இருந்தாங்க, இவர் மேலே இருந்தாருன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் சுபிக்ஷாவுடைய ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஓட்டுகள் ஏறி இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவர் தம் அந்த கேமை கரெக்டாக ஃபேமிலி ரவுண்டை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டது சுபிக்ஷாவுடைய குடும்பம் தான். சுபிக்ஷா குடும்பம் அப்படிங்கிறத விட அவருடைய தம்பி வந்து அந்த கேமை கரெக்டாக யூஸ் பண்ணி யார்கிட்ட என்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லிட்டு போனேன். அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் ஓட்டை அள்ளி போட்டுட்டாங்க. இவர் வந்து கீழே இறங்கிட்டார். இவர் போகிறத நினச்சி வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா இதுக்கப்புறம் இருந்தால் இவருடைய பேர் வந்து இன்னும் நெகட்டிவாக தான் போயிட்டு இருக்கும், ரொம்ப கேவலமாக தான் இவரை வச்சு பேசுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த இடத்துலையே அவர் போகிறது அவருக்கு நல்லது தான் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதே போல் இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது கைத்தட்டல்கள் எல்லாருக்குமே வந்து காமனாக நார்மலாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது. இது வந்து நான் எனக்கு சோர்ஸ் வழியாக வந்ததில்லை, ஒரு சேனலில் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கைத்தட்டல் அப்படிங்கிறது குழப்பி விடுற மாதிரி இருக்குது, இவங்களுக்கு தான் அதிக கைத்தட்டல், அவங்களுக்கு அப்படி இல்லாமல் நார்மலாக எல்லாருக்குமே ஒரு சில இடங்கள்ல கைத்தட்டல் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது உறுதியான தகவல் இல்லை, இதையும் உங்ககிட்ட நான் பதிவு பண்ணிடுறேன். அடுத்தது இன்னொரு விஷயம் கன்ஃபார்மாக நடந்தது, பார்வதியை போட்டு பொழந்து எடுத்திருக்காரு. அதில் முக்கியமாக பார்வதி கூட சேர்ந்தனால கமருதீனை போட்டு பொழந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறது தான். என்னென்னா நான் ஏற்கனவே சொன்ன நள்ளிரவு வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது மீன் ஸ்மெல் அடிக்கிறதுனால பார்வதி அதை கழுவ மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருப்பார், அதாவது அமித் அவர்கள் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறமேட்டுக்கு கானா வினோத் வந்து கக்கூஸ் போனால் கூட தான் ஸ்மெல் வரும், அப்போ கழுவாமல் வந்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கவுண்டரை போட்டிருப்பார். I think அன்னைக்கு தான் இது நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு அவங்க வந்து பாத்திரம் அதிகமாக இருந்தது அப்படிங்கிறதுக்காக கழுவாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஏதோ பேசி கூப்பிட்டு வந்து அவங்கள வந்து கழுவ வச்சுருப்பாங்க. அவங்க கழுவும் போது கமருதீனும் உள்ளே இறங்கி கழுவிட்டு இருப்பார். அப்போ அதை பார்த்த கனி சொல்லுவாங்க, தலையாக நீங்கள் அதை பண்ணக்கூடாது, நீங்கள் அதை பண்ணாதீங்க, வெளியில் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவர் அதை கேட்க மாட்டார். தலைக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு உரிமை இருக்கு இல்லையா, யாருக்கு வேணால் ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வேலை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு பார்வதி ஒன்று சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நீ பண்ணுறது பின்னாடி பிரச்சனையாக வரும், இதை ஒரு பாயிண்டாக எடுத்து சொல்லுவாங்க, ஒஸ்ட்டு பெஸ்ட்டில் உன் பேர் வந்துடும் பார்த்துக்கோ, அதாவது ஒஸ்ட்டில் உன் பேர் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உடனே வீட்டில் உள்ள எல்லார்ட்டையும் அவர் வந்து பர்மிஷன் கேட்பார், நான் கழுவலாமான்னா யாருக்கு என்ன பிரச்சனை, பார்வதி எப்படியும் கழுவ போகிறதில்ல, நீயாவது கழுவி வைடா, எங்களுக்கு அதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே தலையாட்டிடுவாங்க. அதை தான் விஜய் சேதுபதி இன்னைக்கு அட்ரஸ் பண்ணி கேட்டிருக்காரு. அதாவது கமருதீன், நீ வீட்டு தலை தானே, நீ எதுக்கு அந்த வேலையை பார்த்த, நீ வேலை வாங்குறது தான் உன் வேலை, நீ எதுக்கு வேலை செய்ய போன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பார்வதி வந்து சார் நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்ல கொஞ்சம் முரண்டு பிடிச்சிட்டு அப்புறம் பண்ணிடுவேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீ ஏம்மா முரண்டு பிடிக்கிற, முரண்டு பிடிக்கிறதுக்கு இங்கே என்ன இருக்குது, இது என்ன உன் வீடா, இதெல்லாம் உன் வீட்டில் போய் வச்சுக்கோ, ஏன் இங்கே போய் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு, இல்லை சார் நான் வந்து ஃபஸ்ட்டு வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் வேலை செஞ்சிருவேன் சார் அப்படின்னா, அந்த வேணான்னு சொல்கிறதுக்கு உனக்கு யாரும்மா இங்கே உரிமை கொடுத்தா அப்படிங்கிறத வச்சு போட்டு பொழந்திருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் பொழக்கலாம் மாட்டார், அதாவது சர்க்காஸ்டிக்காக கேட்டிருக்காரு. இதுதான் வந்து உறுதியான தகவல். அதுக்கப்புறமேட்டுக்கு மூணாவது வாரம் தொடர்ந்து ஒரு சத்தியம் ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கமருதீனும் பார்வதியும் தான். மொதல் வாரம் என்னன்னா விஜய் சேதுபதி அந்த மைக் இஷ்யூ வரும்போது நம்ம இனிமேல் பேசிக்க வேணான்னு அவங்களே ஒரு முடிவு எடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு திருந்தலை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. போன வாரம் வந்து ஒரு அவங்களே வந்து ஒரு இது எடுத்தாங்க. கமருதீனை ரோஸ்ட் பண்ணிட்டு அவர் சொன்னார், உங்களை வந்து யூஸ் யூஸ் பண்ணுறாங்க, உங்களை வச்சு கேம் ஆடுறாங்க, புரிஞ்சுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சலசலப்பு நடந்தது, திரும்ப ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதை தான் இன்றைக்கி ரெண்டாவது ப்ரோமோலையும் காமிச்சிருக்காங்க. இனிமேல் நான் ஒரு இடத்துலையும் அவங்க ஒரு இடத்துலையும் இருக்காங்க. இதை அடுத்த வாரமும் அவங்க சொல்லுவாங்க அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.